திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டாம்பள்ளி தாலுகா புதுக்கோவில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு புத்துமாரியம்மன் திருக்கோயிலின் 64ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 4ஆம் நாள் 17/5/2024 வெள்ளிக்கிழமை திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை 5 மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையுடன் பொங்கல் வைத்தல், மாவிளக்கு எடுத்தல், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. காலை 9 மணிக்கு தாய் வீடு கூத்தாண்ட குப்பம் எல்லையிலிருந்து கரகம் புறப்பட்டு 11 மணி அளவில் அம்மனுக்கு கரகம் அலங்காரத்துடன் திருக்கோயில் வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் பம்பை இசை, நாதஸ்வரம், மங்கள இசை, தப்செட் குழுவின் ஒத்தையடி மேளம், அம்மன் கரகம் அலங்காரத்துடன் திருக்கோயில் வந்தடைந்தது. சிறப்பாக திருவிழா கொண்டாடப்பட்டது. விழாவினை புத்துக்கோவில், பெத்த கல்லுப்பள்ளி, கூத்தாண்ட குப்பம், கோத்தாண்டப்பட்டி, சிகரணப்பள்ளி, தெற்குப்பட்டு, சின்னமோட்டூர் சுற்றுவட்டார கிராம பெரியோர்கள், பொதுமக்கள், பக்தர்கள், முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் மற்றும் திருக்கோவிலில் பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.